அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலின் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு வாரி வழங்கிய வள்ளல் ஹபீப். நேதாஜி அவர்கள் பர்மா தலைநகரில் ரங்கூனில் தலை சிறந்த வியாபாரிகளை ஒன்று கூட்டி சுதந்திர தியாகத்தை பற்றியும் அதன் தேவைகளை பற்றியும் வீர உரை நிகழ்த்தினார். அப்போது ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு கொடுக்கும் தீமைகளை விவரித்தார். அதன் பின் அங்கு கூடியிருந்த செல்வந்தர்களிடம் இந்திய விடுதலைக்கு உங்கள் பங்களிப்பு என்ன என்று கேட்டார். அப்போது அங்குள்ள சிலர், நாங்கள் எங்கள் வருமானத்தில் 10% அளிக்கிறோம் என்று கூறினார்கள். இதை கேட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள், நாட்டிற்காக நாங்கள் ரத்தம் சிந்திக் கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் எவரேனும் சதவீதம் பார்த்து ரத்தம் சிந்துகின்றோமா? ஏன் நீங்கள் உங்கள் செல்வத்தால் நாட்டின் விடுதலைக்கு அதிக பங்களிப்பு செய்யக்கூடாதா என்று கேட்டார் வள்ளல் ஹபீப். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு முதியவர் எழுந்து மேடைக்கு போய் நேதாஜியின் கையில் தனது சொத்தின் மதிப்பு 1 கோடி, அது மிகப்பெரிய வியாபார தளம், அதை இந்திய நாட்டின் விடுதலைக்காக இராணுவம் அமைக்க கொடுக்கின்றேன் என்று கூறி தமது மொத்த சொத்தையும் நேதாஜியின் கையில் ஒப்படைத்தார். கண்களில் கண்ணீர். நேதாஜியின் கண்கள் கலங்கின. அந்த முதியவரை கட்டி அணைத்தார். அந்த முதியவர் தான் வள்ளல் ஹபீப். வள்ளல் ஹபீப் போல் கொடுங்கள். நேதாஜி சென்ற இடமெல்லாம் வள்ளல் ஹபீப் அவர்களை நினைவு கூர்ந்து பேச ஆரம்பித்தார். எந்த அளவுக்கு என்றால், இந்திய நாட்டை பிடித்திருக்கும் பிணி நீங்க ஹபீப் மருந்து தேவை என்று அவர் போகும் இடமெல்லாம் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார். அதாவது வள்ளல் ஹபீப் அவர்கள் எவ்வாறு செல்வத்தை வாரி அளித்தாரோ அதுபோல அனைவரும் பணம் கொடுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அந்த அளவிற்கு இந்திய சுதந்திரத்திற்காக அவர் அளித்த செல்வம் மிக பெரியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.